ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thakshan poultry farming. So இந்த காணொலியில் கோழிகளுக்கு கொரைசா நோய் வந்துருச்சுன்னா அதை நம்ம எப்படி அதுலேருந்து க்யூர் பண்ணுன்ற விஷயத்தை தாங்க நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ கொரைசா நோயின் வந்து முதல் அறிகுறி வந்து சளி தாங்க. ஸோ முதல்ல அதுக்கு சளி பிடிச்சிரும். சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அது நம்ம வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படின்னா அது அப்படியே குறைசாவாக மாறிடும். ஸோ குறைசானா என்ன அப்படின்னா சளியின் முத்தி போன ஸ்டேஜ் தான் அது குறைசா. ஸோ குறைசா எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம இந்த இப்போ நம்ம பார்க்குற கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஸோ அப்போ நம்ம அந்த வீடியோ எடுக்கலைங்க. ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நம்ம க்யூர் ஆயிடுச்சுன்னா எடுத்து வீடியோ போடலான்ற மாதிரி நான் விட்டுட்டேங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கண் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மூடிடும். அதனோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு இந்த கண் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நுர கட்டிடும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கண் ஃபுல்லாகவே மூடிடும், இந்த மாதிரி நுர கட்டிகிட்டு இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இன்ஜெக்ட் பண்ணாமல் நம்ம டேப்லெட்லேயே முடிச்சிடலாங்க. இல்லை அது முத்திருச்சு அப்படின்னா இந்த தலை இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே வீங்கிருங்க. இது ஃபுல்லாகவே வீங்கி, இது ஆல்ரெடி வீங்கி இருந்தது தான். ஃபுல்லாகவே கண்ணு மூடி இந்த இடம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து வீக்கமாக இருக்கும். கண் அதனால் திறக்க முடியாது. ஸோ இதுக்கு நம்ம இன்ஜெக்ட் பண்ணதுனால ஓரளவுக்கு அந்த வீக்கம் வந்து குறைஞ்சிருக்குங்க. அந்த வீக்கம் குறைஞ்சி இன்னும் அந்த தண்ணி வடிகிறது மட்டும் இந்த கோழிக்கு மட்டும் நிற்கல. இது வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஃபுல்லாகவே கண்ணு ஃபுல்லாகவே மூடிட்டு இருந்தது. இப்போ இது ஓரளவுக்கு நமக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு நாள் இன்ஜெக்ட் பண்ணி 2 நாள் டேப்லெட் போட்டோங்க, அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மட்டும் தான் இன்னும் ரெடி ஆகலை. வாங்க அது என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்ப்போம். இந்த மருந்தெல்லாம் தாங்க நம்ம கோழிக்கு ட்ரீட்மெண்ட்டாக பயன்படுத்தியது. ஸோ இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் பார்த்தீங்கன்னா மெரிக்வீன் நான் லிக்யூடாகவே நான் வாங்கிட்டு வந்து கொடுத்து பார்த்தேங்க. லிக்யூடு வந்து சளி பிடிச்சது, சரி லிக்யூடாகவே நம்ம கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு நம்ம லிக்யூடாக வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சு பார்த்தோம். அது வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கலங்க. ஸோ ரொம்ப நான் சொன்ன மாதிரி கோழி வந்து கண்ணு மூடி கண்ணெல்லாம் தலையெல்லாம் வீங்கிருச்சுன்ற பட்சத்துக்கு நம்ம ஜென்டாமைசின் சல்பேட் இது வந்து கோழிகளுக்கு ஒரு 0.6 ml, அது கோழியோட வெயிட்டை பொறுத்து வந்து இது மாறுங்க அளவு. ஸோ நமக்கு வந்து ரெஃபர் பண்ணது வந்து நம்ம மெடிக்கல் வாங்கும்போது ரெஃபர் பண்ணது வந்து கோழி 2 கிலோ 1.5 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் இருந்ததுன்னா ஒரு 0.6 ml நம்ம கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ 0.6 ml நம்ம ஒரே ஒரு நாள் தான் போட்டோம். அந்த வீக்கமெல்லாம் ட்ரை ஆயிடுச்சுங்க.
ஸோ ஒரு நாள் நம்ம இந்த ஊசி போட்டோம், ஒரு 0.6 ml gentamicin ஊசி. ப்ளஸ் அடிஷ்னலாக நமக்கு மெரிக்வீன் டேப்லெட் 50 mg, மெரிக்வீன் டேப்லெட் 50 mgயில் ஒரு பாதி டேப்லெட் வந்து நம்ம நுணுக்கி பேராசிட்டமால் ஒரு பாதி. ஏன்னா அது சளி பிடிச்சிச்சுனாவே கண்டிப்பாக கோழிக்கு காய்ச்சல் இருக்குங்க. நம்ம அது அந்த தலையை தொட்டு பார்த்தோங்கனாவே நமக்கு வந்து தெரிஞ்சிடும், ரொம்ப ஹீட்டாக தான் இருந்தது. ஸோ மெரிக்வீன் 50 mgயில் ஒரு ஹாஃப் டேப்லெட்டும் பேராசிட்டமாலில் ஒரு ஹாஃப் டேப்லெட் நல்லா நுணுக்கி நம்ம ஒரு தண்ணியில் கலக்கி பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம காலையில் சாயந்தரம் கொடுத்து ஒரு 2 நாள் கொடுத்துட்டு வந்தோம்னாவே ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடுதுங்க. ப்ளஸ் வந்து ஹைட்ராப்ஸும் நான் வந்து அடிஷ்னலாக வாங்கினது தான். ஸோ இதுவும் வந்து இது வந்து ஹியூமன் மெடிக்கல்லே கிடைக்குங்க. இது ஜென்டாமைசின் தான். ஸோ இதுவும் ஹைட்ராப்ஸு, இதுவும் நம்ம விட்டுட்டு இருந்தோம். பட் இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பட் நான் வாங்கிட்டு வந்து நமக்கு முதலாக இப்போ தாங்க இந்த குறைசா நோயை வந்து நம்ம வந்து இப்போ தான் ஹேண்டில் பண்ணுறோம் கோழிகளுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சளி இருக்கும். சளி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதிகபட்சம் மருந்துலேயே வந்து நம்ம முடிச்சிருவோம். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் கவனிக்காமல் விட்டதுனால அது கொஞ்சம் குறைசா அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம என்ன முடியுமோ எல்லா மருந்துமே நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதில் இருக்கிற கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா இதுக்குமே இருந்ததுங்க. இது ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகலை. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இந்த கண்ணோட இந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா சின்னதாக கண்ணு ஓப்பனில் இருக்கும்போது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் சளி முத்துறதுக்கு முன்னாடி இந்த கண்ணோட ஓரத்தில் நுர மாதிரி தள்ளுங்க, நுர மாதிரி தள்ளும். ப்ளஸ் வந்து இந்த மூக்கில் வந்து சளி வடிஞ்சிட்டே இருக்கும். ஸோ அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்தாங்கன்னா நம்ம அந்த மெரிக்வீன் டேப்லெட்டு ப்ளஸ் வந்து பேராசிட்டமால் கொடுத்தங்கனாவே ரெடி ஆயிடுதுங்க. இதுக்கு வந்து நான் இன்ஜெக்ட் பண்ணலங்க. ஏன்னா மெரிக்வீன் டேப்லெட் ப்ளஸ் பேராசிட்டமால் ஒரு 2 நாள் கண்டினியூஸாக கொடுத்தேன். இதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தலை வீங்கலை. ஸோ நமக்கு தலை வீக்கம் இருக்கிற அளவுக்கு போனாங்கன்னா மட்டும் நம்ம இந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா கண்டிப்பாக ரெடி ஆயிடுதுங்க. ஸோ நான் அது ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிட்டேன், ஊசியெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். ரெடியான பிறகு தாங்க இந்த காணொலி நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஜென்டாமைசின் சல்பேட் வந்து அதாவது கோழிகளுக்கு இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கிற பட்சத்துக்கு நம்ம இதை யூஸ் பண்ணாங்கன்னா ரெடி ஆகிடுதுங்க. ஸோ அந்த ஜென்டாமைசின் ஏன் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா கோழிகளுக்கு வந்து இப்போ தொற்று அதிகமாக இருக்குது, எந்தெந்த இடத்துல இப்போ எலும்புகள் பிரச்சனை, இல்லை அதனோட குடல் வயிறு பிரச்சனை, இல்லை அதுக்கு சளி இருக்குது. ஸோ அதனோட இந்த மாதிரி கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து அந்த பாக்டீரியாவை வந்து கொஞ்சம் குயிக்காக கிளியர் பண்ணுறதுக்காக தாங்க நம்ம வந்து இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா மெரிக்வீன் டேப்லெட் வந்து அது இன்ஃபெக்ஷன் கம்மியாக இருக்கும்போது அது ரெடி ஆகிடும். ஸோ இன்ஃபெக்ஷன் அதிகமாகிடுச்சுன்ற பட்சத்துக்கு அந்த டேப்லெட் வந்து நமக்கு போட்டாங்கனாலுமே நமக்கு அது குயிக்காக ரெடி ஆகாதுங்க. இன்ஜெக்ட் பண்ணால் மட்டும்தான் ரெடி ஆகும். ஸோ இதுக்காக மட்டும்தான் நம்ம அந்த ஜென்டாமைசின் போட்டிருக்கோம். ஸோ நான் போட்டு பார்த்துட்டேங்க, கண்டிப்பாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது நீங்களும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம, ஏன்னா இப்போ தான் நமக்கு முதல் முறையாக இது வந்து இந்த குறைசை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். ஸோ போட்டேன், ரெடி ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ டெட்ராசைக்ளின் பவுடர். ஸோ இப்போ இந்த மழைக்காலத்தில் தாங்க நமக்கு வந்து இந்த சளி தொல்லை அதிகமாக இருக்கும். வெயில் காலத்தில் அது வறட்டு சளி வரும். ஸோ அந்த மழைக்காலத்தில் சளி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இந்த மழைக்காலம் வந்தாவே இந்த டெட்ராசைக்ளின் ஹைட்ரோகுளோரைட் வாட்டர் சொல்யூபிள் அந்த பவுடர் வந்து வச்சிடலாங்க. இதுவும் இதனோட இந்த டெட்ராசைக்ளினோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே இன்ஃபெக்ஷன் அந்த பாக்டீரியாவை கிளியர் பண்ணுறதுக்காக தாங்க நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த சளியாக இருக்கட்டும், இல்லை குடல் சம்மந்தப்பட்ட தொற்றாக இருக்கட்டும், இல்லை அதனோட ஆசனவாய் தொற்றாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்துக்குமே இது வந்து அந்த இதனோட மெயின் பர்பஸே பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்கிளோட மெயின் பர்பஸ் பாக்டீரியாவை கிளியர் பண்ணுறது தாங்க. ஸோ அப்படின்னும் போது இது நம்ம வந்து நம்ம இந்த மழைக்காலம் வந்துட்டாவே இதை நம்ம பயன்படுத்துறது பெஸ்ட்டுங்க. ஆக்சுவலாக இது இப்போ தான் நானே இதை வந்து கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இந்த இன்ஃபெக்ஷன் அதிகமாக போயிட்டுறதுனால. ஸோ thank you நண்பர்களே. இந்த வீடியோ நமக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ நமக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பான முறையில் கொடுங்க. தேங்க்யூங்க. ஏதாச்சும் நமக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்லேயும் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ இப்படி, ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா நான் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம யூடியூப் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கினாலும் ஸோ நம்ம மெடிக்கல்லையும் கன்சல்ட் பண்ணி தாங்க இதை நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம யூடியூப்பில் தாங்க நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஸோ யூடியூப் பார்த்து தெரிஞ்ச விஷயம், ஏன்னா இவ்வளோ விஷயங்களும் நான் யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கின விஷயம் தான். பட் நம்ம மெடிக்கலில் போய் கேட்கும்போது நம்ம மருந்து பேர் சொல்லியே தான் கேட்குறோம். அதுக்கு நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா நமக்கு இந்த மருந்து பேர் தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம நிறைய சேனலில் இந்த மருந்து இது எல்லாமே நமக்கு நிறையா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்து தான் நம்ம போய் வாங்கியிருக்கோம். ஸோ இது போல் இந்த வீடியோவும் நம்மளுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ thank you நண்பர்களே. இது தவிர வேறு ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பான முறையில் கமெண்டில் சொல்லலாம், இந்த மாதிரி பண்ணால் கிளியர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன். ஸோ நிறைய நண்பர்களுக்கும் இது வந்து பயன்படும். So thank you.